armstrong அவர்களுடைய கொலை சம்பவம் தமிழகத்துல பூதாகரமா வெடிச்சிட்டு இருக்கு. உண்மை கொலையாளி யார் அப்படின்னு போலீஸ் ஒரு பக்கம் தீவிர தேடுதல் வேட்டையில இருக்காங்க. இப்போ ஒட்டுமொத்த சந்தேகமும் பழியும் ஒருத்தர் மேல வந்திருக்கு. அதுதான் பிஜேபியை சேர்ந்த அஞ்சலை. வடசென்னை மேற்கு மாவட்ட மகளிர் அணி செயலாளர், ஏற்கனவே வெட்டி கொல்லப்பட்ட சுரேஷுடைய இரண்டாவது மனைவி அப்படின்னு பேசப்பட்டுட்டு இருக்கு. அஞ்சலை அவர்கள் ஒரு பிரபல ரவுடி அப்படின்னும் அவங்க பல விஷயத்துக்கு துணை போயிருக்கிறதாகவும் இப்போ தகவல்கள் வெளியாகியிருக்கு. இதுவரையும் armstrong அவர்களுடைய கொலை வழக்குல 11 பேர் கைது செய்திருக்காங்க. அஞ்சலை இப்போ தலைமறைவுல இருக்கிறதுனால போலீஸ் தீவிர தேடுதல் வேட்டையில ஈடுபட்டு இருக்கு. சைபர் கிரைம் உதவியோட எல்லாருடைய கால் ஹிஸ்டரியும் எடுக்கப்பட்டிருக்கு. அதுலதான் வழக்கறிஞர் மலர்கொடி ஹரிஹரனும் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. வழக்கறிஞர் மலர்கொடி அவர்களுடைய போனை செக் பண்ணும்போதுதான் அவங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து பல லட்சம் ரூபாய் பண பரிமாற்றம் அதுவும் கொலை செய்தவர்களுக்கு போயிருக்கு. அது மட்டும் இல்லாம இதுவரையும் எடுத்த கால் ஹிஸ்டரியும் சரி, போன்ல இருந்த இன்ஃபர்மேஷனை வச்சும் எல்லார் மேலையும் சந்தேகம் வந்தாலும் அஞ்சலை மேல அதிகமா சந்தேகம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம கைது செய்யப்பட்ட அத்தனை பேரும் அஞ்சலையை மட்டும்தான் கை காமிச்சிருக்காங்க. அஞ்சலை தலைமறைவா இருக்கிறதுனால உண்மையான ரிமோட் கண்ட்ரோல் யார் அப்படிங்கிறது இப்ப வரையும் தெரியாம இருக்கு. போலீஸ் அதனால அஞ்சலைய தீவிரமா தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுவரையும் பல விஷயங்களை அஞ்சலை செய்ததாகவும், ஒரு ஏழையா இருந்து பல தொழில்களை செஞ்சு கஞ்சா விற்கிறதுல இருந்து சேலை விற்கிற வரையும் புளியந்தோப்புல ஒரு ரவுடியா வலம் வந்ததையும் இப்போ போலீஸ் கவனிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறமா தான் ஆற்காடு சுரேஷை திருமணம் பண்ணிக்கிட்டதாகவும், இந்த armstrong அவர்களுடைய கொலை சம்பவத்துல இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல அரசியல் புள்ளி ஒருத்தர் இருக்கிறதாகவும் அந்த அரசியல் புள்ளி யாரு அப்படிங்கிறதையும் இப்போ போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு. ஆனா அஞ்சலை எந்த விதத்துல இதுல சந்தேகத்துல இருக்காங்க அப்படிங்கறத போலீஸ் சீக்கிரமாவே எல்லாருக்கும் தெரிய வர மாதிரியான சில தகவலை சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.